Hi everybody, Coolie படம் மிக பிரம்மாண்டமா வந்திருக்கு. என்னுடைய கனவும் இந்த படத்து மூலியமா நிறைவேற போகிறது என்று முதல் முறையாக Coolie படத்தை பேசி தெரிக்க விட்ட நாகார்ஜுனா. முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா திரை விமர்சகர்களும் இந்த படத்தை பார்த்தவங்களும் இந்த படத்தை பத்தி பேசி எல்லாருக்கும் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டை உருவாக்கியிருந்தாங்க. இப்போ நாகார்ஜுனா அவர்கள் முதல் முறையா Coolie படத்தை பத்தி பேசி சும்மா மிரட்டி இருக்காரு அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், குபேரா அந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது. அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க இந்த படத்துல எப்படி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, ஒரு ஒரு நடிகரை பத்தியும் நடிகைகளை பத்தியும். இந்த படத்துல தனுஷும் நாகார்ஜுனாவும் இணைந்து நடிக்கிறாங்க. ராஷ்மிகா அவங்களும் நடிச்சிருக்காங்க. அவங்க எவ்வளவு பெரிய ஹீரோயின் அப்படின்னு அவர் புகழ்ந்து அவங்கள பத்தி பேசியிருந்தாரு. உங்களுக்கு தெரியும், புஷ்பா 2ல எப்படி அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத அவரு புகழாரம் சூட்டியிருந்தாரு. அதே மாதிரி தனுஷை பத்தியும் பேசியிருந்தாரு. அதுக்கு அடுத்தபடியா அவர் என்ன பேச ஆரம்பிச்சார்னா, நான் நேரடியா ஹிந்தி படங்களை நடிக்கல, ஆனா என்னுடைய படங்கள் வந்து சவுத் இந்தியன் படங்களா டப் பண்ணப்பட்டு ஹிந்தியில ரிலீஸ் பண்ணப்பட்டது. ஆனா இது வரைக்கும் ஹிந்தியில ஒரு படம் கூட நடிக்க முடியலையே அப்படின்ற எனக்கு வருத்தம் இருந்துச்சு. ஆனா Coolie படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அற்புதமா செதுக்கியிருக்காரு. அந்த படம் நேரடி ஹிந்தி படமாவே உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு அருமையான ஒரு அப்டேட்டை சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம நாகார்ஜுனா அவருடைய வாயால இந்த படம் லோகேஷ் கனகராஜ் செம்மையா செதுக்கியிருக்காரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த படத்தை பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க. இந்த படம் என்னுடைய கனவு நினைவாக போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் அவருடைய நேரடி இந்தி படம் எதுவும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ இப்போ Coolie படம் நேரடி இந்தி படமாவே, உங்களுக்கே தெரியும் அது பேன் இந்தியா மூவியாவே ரிலீஸ் ஆகுது. அதனால நேரடி இந்தி படமாவே இது ரிலீஸ் ஆக போகிறது அப்படின்றத அங்க அற்புதமா நாகார்ஜுனா அவர்கள் பேசி தெரிக்க விட்டுருக்கிற அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க போய் பார்க்கலாம். வேணும்னா வேணா நான் அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன், நீங்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Coolie ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. எல்லாருக்கும் இந்த படத்துடைய டீசரோ ஃபர்ஸ்ட் சிங்கிளோ எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஆனா பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே, எல்லா ரசிகர்களுமே ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது Coolie படத்துக்கு தான். இதுக்கான எவிடன்ஸ் நீங்க சமூக வலைதளங்கள்ல நீங்க போய் பார்க்கலாம். அங்க எந்த படத்துக்கு நீங்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கல. அவங்க கேட்டது வார் 2க்கு, இங்க நார்த் இந்தியாவில் வார் 2க்கு எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் வார் 2க்கு ஈகரா வெயிட் பண்ணல, Coolie படத்துக்கு அப்படின்னு எல்லா மேக்சிமம் அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே சொன்ன பதில் அதுதான். அந்த திரையுலகமே அப்படி மிரண்டு போயிடுச்சு. இப்போ வரைக்கும் எல்லா யூடியூப் சேனலா இருக்கட்டும், திரை விமர்சகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, Coolie படம் உலக அளவுல பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, superstar rajinikanth. Superstar rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு அது சிம்பிளா முடிச்சிட முடியாது. ஏன்னா அவருடைய படங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் பயங்கரமாகவும் ஷார்ப்பாகவும், அது மட்டும் இல்ல இவ்வளவும் சொல்லிட்டு அவருடைய ஸ்டைல சொல்லாம விட்டுட்டோம்ல, சும்மா அதிருது இல்ல அப்படின்னு சொல்லலாம். இது எந்த ஒரு நடிகருக்கும் இப்படி ஒரு நடிக்க வராது அப்படின்றது மட்டும் உண்மை. ஏன்னா சில நடிகர்கள் நடிப்பாங்க, அவ்வளவுதான். தலைவர் எல்லாத்துலயும் மிரட்டி இருப்பாரு. நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் குவாலிட்டி இருக்கிற படங்கள், அதாவது பாஷாவா இருக்கட்டும், படையப்பாவா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், தளபதியா இருக்கட்டும், அப்படியே வருஷப்படுத்திக்கிட்டே போகலாம். தலைவருடைய நடிப்பு அவ்வளோ பயங்கரமா இருக்கும். எல்லா எக்ஸ்பிரஷனையும் கொண்டு வந்து ஒரே படத்துல அப்படி நமக்கு புகழ்ச்சிருப்பாரு. அதுல காமெடி கூட, அண்ணாமலை படத்துல பாம்பு வச்சு காமெடி பண்ணுவாரு. அது இல்லாம படையப்பா படத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா பெண்களை பத்தி ஏதோ பேசி அப்போ காமெடி பண்ணுவாரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அந்த மாதிரி தலைவருடைய நடிப்பு எதுக்கும் பஞ்சம் இல்லாம இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள், அவரை பத்தி சொல்லவே தேவையில்ல. அவருடைய படங்கள்லாம் அவ்வளோ அற்புதமா தெருக்கி விடுவாரு. ஓரிரு படங்கள், அதாவது விஜய் வச்சு எடுத்த படங்கள் தான் சர்க்கிள், அவ்வளவுதான். மற்ற படங்கள்ல எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் நம்ம அனிருத் அவர்கள். அனிருத் அவர்கள் தலைவருக்கு மியூசிக்னா பட்டையை கிளப்பிடுவாரு, சொல்லவே தேவையில்ல. முக்கியமா நாகார்ஜுனா அங்க தெலுங்குல வேற லெவல்ல ப்ரொமோஷன் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நாகார்ஜுனா அங்க பெரிய ஹீரோ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமீர்கான் அங்க இந்தியில அவரு பெரிய ஹீரோ, டாப் ஹீரோ. உபேந்திரா இவர் கர்நாடகாவில டாப் ஹீரோ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளாவில இருக்காங்க சௌபின் ஷாகிர், அவரும் நடிச்சிருக்காரு. இது போல எல்லா ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஆட்களை, நடிப்பு அரக்கர்களை இந்த படத்துல இறக்கியிருக்காங்க. அவ்வளோ அற்புதமா இந்த படம் வந்திருக்கு. படத்தை பார்த்தவங்களாம் ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம முக்கியமா சத்யராஜ் அவர்கள் 32 வருஷத்துக்கு பிறகு தலைவர் கூட இணைஞ்சிருக்காங்க. சுருதிஹாசன் கமலஹாசனுடைய மகள். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல கூத்தாட்டம் போட்டிருக்காங்க நம்ம பூஜா ஹெக்டே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பை எகிர்விட்டு இருக்கு. இது வரைக்கும் கண்டிடாத, உலக சினிமாவே கண்டிடாத ஒரு அற்புதமான காவியத்தை நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் செதுக்கி இருக்காரு அப்படின்னு நாகார்ஜுனா அதிரடியா அவர் குபேரா படத்துக்கு போயிட்டு ப்ரொமோஷனுக்கு போயிட்டு Coolie படத்தை ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.